இப்போ தமிழ்நாட்டில் இந்த விஷயம் நடந்திருக்கு, இதை எப்படி அவாய்ட் பண்ணியிருக்கலாம்? அதே மாதிரி இது நடக்காம ஃபியூச்சர்ல எப்படி பண்ணலாம்? இது யூகே மாதிரி டெவலப்டு கண்ட்ரிஸ் வந்து என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க?
இந்த நியூஸ் வந்து லோக்கல் நியூஸோ இல்ல நேஷனல் நியூஸோ இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா பிபிசில இது வந்திருந்துச்சு, சிஎன்என்ல வந்திருந்துச்சு, சிஎன்பிசி அதுல வந்திருந்துச்சு, அல் ஜசீரா அந்த சேனல்ல வந்திருந்துச்சு, Guardian, Independent, across the world எல்லா மேஜர் நியூஸ் சேனல்லையும் இந்த நியூஸை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் சொல்லுவாங்க யூகே வந்து வளர்ந்த நாடு, இந்தியா வந்து அப்படி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கிடையாது, இந்தியா வந்து வளரக்கூடிய நாடுகள்ல டாப் 5ல இருக்காங்க. யூகேவோட எக்கானமிய வந்து ஓவர்டேக் பண்ணிருக்காங்க இந்தியா. ஒரு இடம் வந்து கொஞ்சம் தாழ்வா இருக்குது, இல்ல அந்த இடம் வந்து ஒரு 20 பேர் மேல போனாங்கன்னா வழுக்கி விழுந்துருவாங்க அப்படிங்கிற இடத்துல எல்லா இடத்துலயுமே வந்து பேரியர்ஸ் அண்ட் ஃபென்ஸ் ஆர்டிபிஷியலா அந்த ப்ரோக்ராம் முடியிற வரை அது போலீஸ் வந்து போடுவாங்க. இங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க ஒரு இப்ப கேதரிங் நடக்க போகுதுன்னா ஆர்டிபிஷியலா வந்து சிசிடிவி அங்க இன்ஸ்டால் பண்ணிடுவாங்க. சும்மா ஒரு கம்பத்தை நட்டு சிசிடிவி வைப்பாங்க. போலீஸ் ட்ரோன்ஸ் வந்து பறந்துகிட்டு இருக்கும். ஸோ அப்போ அந்த போலீஸ் ட்ரோன்ஸ் மூலியமா வந்து சிசிடிவியும் போலீஸ் ட்ரோன்ஸ் மூலியமா வந்து அவங்க நம்பர்ஸ் வந்து பார்ப்பாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் லண்டன் தமிழ். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். சூப்பராக இருக்கேன்னு சொல்ல முடியாது. இது வந்து மெயினாக வந்து எங்களுக்கு, நாங்கள் யூகேல இருக்க தமிழர்கள் சில விஷயங்கள் இந்தியாவில் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அதில் வந்து இந்த விஷயம், இந்த நியூஸ், லேட்டஸ்ட் நியூஸு, karurல நடந்த நியூஸ் வந்து எங்கள் எல்லாரையும் குலுக்கிடுச்சு. ஒரு ஆட்டம் கண்டுட்டோம் நாங்கள்லாம். ரொம்ப கஷ்டத்தில் போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி இது பண்ண, அந்த மாதிரி ஒரு விஷயம் பார்த்துட்டு அதை வந்து ஜீர்ணிச்சுக்கிறதுக்குள்ளார எங்களுக்கு வந்து பல மெசேஜஸ்ஸு இப்போ வந்து யூடியூப்லாம் வந்ததுனால ஆளாளுக்கு வந்து ஒரு ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அந்த சேனல்ல எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வெளிநாட்டில் இருக்க தமிழர்களுக்கு என்னன்னா, நம்ம ஊரில் சில விஷயங்கள் தப்பாக நடந்துச்சு, தெரியாமல் தப்பாக நடந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது நாங்கள் என்ன கம்பேர் பண்ண ஆரம்பிப்போம்னா, நாங்கள் சாதாரணமாக ஒரு ரோட்டில் நடந்து போகும்போதே அந்த ரோடு நல்லா இருந்ததுன்னா லண்டனில், இதே மாதிரி நம்ம ஊரில் இருந்தால் எப்படி இருக்கும், நம்ம மக்கள்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க, ஒரு நாய் விஷயம் வந்துச்சு. அப்பயும் வந்து பாரு நம்ம தெருவில் எதுவுமே நாய் இல்லை, அதனால தெரு நாயை கொல்லும் அந்த மாதிரி பேசல. நாங்கள் வீட்டில் நாயை வச்சு எல்லாருமே அதை வந்து நல்லா பராமரிக்கிறாங்க. அதனால வந்து ஒரு நாய் கடிச்சு இறந்து போகிற மக்கள் கம்மி. ஸோ இது எல்லாமே நம்ம ஊர்லேயும் வந்து எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு யோசிப்போம். ஸோ அதே வரிசையில் தான் இந்த பாயிண்ட். நாங்கள் வந்து எந்த அரசியல் கட்சியை சப்போர்ட் பண்ணியும் பேச வரல. இது யூகேல இது எப்படி வந்து இவ்வளோ வருஷமா நம்மளோட பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 வருஷம் முன்னாடி இருக்காங்க அவங்க. ஸோ பல பெரிய பெரிய க்ரௌடு இருக்க ஈவெண்ட்ஸ்லாம் அவங்க பார்த்துட்டாங்க. ஸோ க்ரௌட் கண்ட்ரோல் அவங்க எப்படி பண்ணுறாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு பெரிய ஈவெண்ட் நடந்தது, லட்சக்கணக்கில் மக்கள் லண்டனுக்குள்ளார வந்தாங்க, ஒரு ஆள் கூட இறக்கல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன என்ன வந்து சேஞ்சஸ் நம்ம அப்ளை பண்ணியிருந்தா இது நடக்காமல் இருந்திருக்கும். நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் கேட்குறோம், அதை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணவே வரல. நம்ம கிட்ட வந்து ஒரு எக்ஸ்பர்ட் வந்திருக்காங்க இன்னைக்கு வந்து நாளைக்கு வந்து அவங்களும் கவர்மெண்ட்ல நிற்க போகிற ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு லீடிங் இமிக்ரேஷன் லாயர் பத்ரி பால வெங்கடேசன் வந்திருக்காரு. வணக்கம். நீங்கள் வந்து திருச்சியிலேருந்து, ஸோ பார்த்தீங்கன்னா karur பக்கத்துலேயே இருக்குது திருச்சி.
வணக்கம் வணக்கம். கண்டிப்பா.
ஸோ உங்களுக்கு வந்து உங்களுக்கும் நம்ம இது வந்து பேசாத நாளே இல்லை, 3-4 நாளாக பேசிட்டு இருக்கோம் அதை பற்றி. ஸோ என்னடா இது, இதை தவிர்த்திருக்கலாமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணிருக்கலாம், எப்படி எனக்கு என்னென்ன என்ன கேட்கணும்னு சில டைம் தோணல, தெரியல. பட் அப்படியே ரேண்டமாக டக்குன்னு உங்கள்கிட்ட கேட்டேன், நீங்கள் வரேன் நம்ம பேசலாம் இதை பற்றி அப்படின்னு சொன்னீங்க. இப்போ தமிழ்நாட்டில் இந்த விஷயம் நடந்திருக்கு, இதை எப்படி அவாய்ட் பண்ணியிருக்கலாம், அதே மாதிரி இது நடக்காம ஃபியூச்சர்ல எப்படி பண்ணலாம், இது யூகே மாதிரி பெரிய இது இப்போ வந்து என்ன டெவலப்டு கண்ட்ரிஸ் வந்து என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க, அதை பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இருந்ததுன்னா எங்கள்கிட்ட ஷேர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம். கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் வந்து இந்த கிரௌடுல இறந்த மக்களுக்கு அவங்களுடைய ஃபேமிலிக்கும் ஆழ்ந்த அனுதாபங்கள் ஃபர்ஸ்ட் நான் தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்காக அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணுங்கிறதுக்காக நான் மனசார ப்ரே பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் பண்ணுவேன். இது ரொம்ப ரொம்ப வந்து ஒரு துயரமான சம்பவம். இது வந்து உலகத்துல இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த நியூஸ் வந்து ஒரு லோக்கல் நியூஸோ இல்ல நேஷனல் நியூஸோ இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா பிபிசியில இது வந்திருந்துச்சு, சிஎன்என்ல வந்திருந்துச்சு, சிஎன்பிசி அதுல வந்திருந்துச்சு, அல் ஜசீரா அந்த சேனல்ல வந்திருந்துச்சு, Guardian, Independent, across the world எல்லா மேஜர் நியூஸ் சேனல்லையும் இந்த நியூஸை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
சைனால கூட வந்துருக்குது, சைனால கூட வந்திருந்தது, சைனா நியூஸ் பேப்பர்ல வந்து.
அப்போனா கரெக்ட்.
கரெக்ட். ஸோ இது வந்து ஒரு சாதாரண லோக்கல் நியூஸோ இல்லை ஸ்டேட் நியூஸோ இல்லை, இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் நியூஸ். இது வந்து அக்ராஸ் the world எல்லாருக்குமே வந்து ஒரு ஷாக்கிங்கான இது, ஒரு க்ரௌடுல இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதுல வந்து இப்போ நம்ம யாரு பக்கம் கரெக்டு யாரு தப்பு அப்படிங்கிறத பத்தி நம்ம பேச போறது இல்லை. இதுல சொல்ல வேண்டியது என்னன்னா, எல்லாருமே வந்து அவங்களுடைய நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து சுதாரிச்சுட்டு கேர்ஃபுல்லா நடந்துக்கணும். அது ஒண்ணுதான் என்னால சொல்ல முடியும். மற்றபடி அவங்க தப்பு இவங்க கரெக்டா நான் எதுவுமே பேச போறதில்ல. பட் இங்க யூகேல இந்த மாதிரி நடக்குதுன்னா யூகேல என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்ல போறேன். அஃப்கோர்ஸ் எல்லாரும் சொல்லுவாங்க யூகே வந்து வளர்ந்த நாடு, இந்தியா வந்து அப்படி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கிடையாது. இந்தியா வந்து வளரக்கூடிய நாடுகள்ல டாப் 5ல இருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப ரீசண்டா தான் யூகேவோட எக்கானமிய வந்து ஓவர்டேக் பண்ணியிருக்காங்க இந்தியா. யூகேவோட எக்கானமியை ஓவர்டேக் பண்ணி இந்தியா 5th பிளேஸ்ல வந்திருக்காங்க. ஓகேயா? ஸோ இது வந்து ஒரு லேர்னிங் இதுதான். ஸோ இங்க என்ன நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். இது வந்து பார்க்குறவங்க அவங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷனாகவும் ஒரு தகவலாகவும் இருக்கும். சரியா? இப்போ நார்மலா லண்டன்ல வந்து பாத்தீங்கன்னா எவ்ரி இயர் வந்து 31 டிசம்பர் ஃபயர் ஒர்க்ஸ் நடத்துவாங்க. நான் ரெண்டு விஷயத்த சொல்ல போறேன். ஒன்று வந்து பிளான்டு இது, இன்னொன்று வந்து அன்பிளான்டு. அதாவது இப்போ ரீசண்டாக நடந்த டாமி ராபின்சனோட ரேலி. ஓகேயா? அது வந்து பார்த்தீங்கன்னா, நான் எதுக்காக டாமி ராபின்சன் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா, அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக, அவங்க ரூலிங் கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்து அவங்க வந்து பண்ண ரேலி. அதனாலதான் வந்து அந்த ஈவெண்ட்டையும் சொல்றேன். அதுலயும் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சத்துல இருந்து 1.5 லட்சம் பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும். சரியா? ஸோ இது ரெண்டையும் வந்து நான் கம்பேரிசனா அதுக்கு கவர்மெண்ட் எப்படி இங்க யூகேல என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க, எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத தான் இப்போ பேச போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நியூ இயர், லண்டன் நியூ இயர்ல ஒவ்வொரு வருஷம் 31 டிசம்பர் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் டிக்கெட் வந்து விற்கிறாங்க. ஓகே, அது அக்ராஸ் வெஸ்ட்மினிஸ்டர் பிரிட்ஜில் இது நடக்கிறது. ஸோ அப்போ அவங்க நார்மலா என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் மெட்ரோபாலிட்டன் போலீஸ் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து மினிமம் 1600 ஆஃபீஸர்ஸ் வந்து டிப்ளாய் பண்றாங்க. மெட்ரோபாலிட்டன் போலீஸ் மட்டும் 1600 பேர். சரியா? அது எதுக்காகன்னா அதுல இன்க்ளூடிங் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டும் அதர் ஃபோர்ஸஸையும் வந்து ஆன்டி டெரரிசம் அவங்களும் வந்து அதுல ஜாயின் பண்ணிக்கிறாங்க இன்கேஸ் ஏதாவது நடந்ததுன்னா. ஸோ அந்த டீமும் வந்து எப்பவுமே ஆக்டிவா இருப்பாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
செகண்ட் பாயிண்ட், அதாவது போலீஸ், நம்பர் ஆஃப் போலீஸ். ஓகேயா? அவங்க 1,00,000 பேருக்கு 1600 பேர். ஓகே. ஸோ ஆனா இங்க வந்து சொல்லுவாங்க, இங்க ரீசெண்டா நடந்ததுல 10,000 பேத்துக்கு வந்து 500 போலீஸ்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் போலீஸ் வந்து ஆக்டிவா அந்த ஃபீல்டுல இருப்பாங்க, அந்த 1600 ஆஃபீஸர்ஸ். ஓகே. இது மட்டும் இல்லாம நிறைய பேர் அப் டு 500 பீப்புள் வந்து வாலண்டியரிங்க்கு வந்து அவங்க கூப்பிடுவாங்க, க்ரௌடை மேனேஜ் பண்றதுக்காக. அதாவது அஷர்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, சும்மா ஒரு ரிப்பன் மாதிரி இது போட்டுட்டு வழிகாட்டுறது, இந்த மேப்ஸ் இதெல்லாம் வச்சுக்கிட்டு.
ஸ்டூவர்ட்.
கரெக்ட். ஸோ அது வந்து ஒரு 500 பேர். ஸோ ஆல் டுகெதர் வந்து இன்க்ளூடிங் போலீஸ் இது எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா 2100 பேர் கணக்குல வருது. ஓகே. இதெல்லாமே வந்து இங்க பாஸ்ட்ல நடந்த ஃபிகர்ஸ், அவங்க அஃபீஷியலா பப்ளிஷ் பண்ண ஃபிகர்ஸ்ல இருந்து நான் சொல்றேன். சரியா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வந்து பேரியர்ஸ், அதுக்கப்புறம் ஸ்டெரைல் ஏரியாஸ்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துலலாம் வந்து ஏதாவது சென்சிட்டிவா ஏதாவது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த பர்டிகுலர் ஏரியால வந்து நிறைய பேரை வந்து போடுவாங்க மானிட்டர் பண்றதுக்கு.
அது பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு.
ஓகேயா? கரெக்ட். பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அதை வந்து பண்ணுவாங்க. ஓகேயா? அதே மாதிரி முக்கியமா வந்து அவங்க வந்து ஃபென்ஸ் வந்து எல்லா இடத்துலயும் வந்து எந்த இடம்லாம் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு இடம் வந்து கொஞ்சம் தாழ்வா இருக்குது, இல்ல அந்த இடம் வந்து ஒரு 20 பேர் மேல போனாங்கன்னா வழுக்கி விழுந்துருவாங்க அப்படிங்கிற இடத்துல எல்லா இடத்துலயுமே வந்து பேரியர்ஸ் அண்ட் ஃபென்ஸு ஆர்டிஃபிஷியலா அந்த ப்ரோக்ராம் முடியிற வரை அது போலீஸ் வந்து போடுவாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நோட் பண்ண வேண்டியது. எந்த இடம்லாம் வந்து தாழ்வான பகுதியோ இல்ல கீழே விழுவுற மாதிரி பகுதியெல்லாம் இருக்குதோ அந்த கூடுற இடத்துல அது எல்லாமே வந்து போலீஸ் முன்னாடியே அந்த இடத்துல எல்லாம் வந்து பேரியர்ஸ் போட்டுருவாங்க. ஸோ வேற எந்த அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது, விழுந்து யாராவதுக்கு கை கால் உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத வந்து போலீஸ் முன்னாடி அந்த இது ப்ரிகாஷன்ஸ் எடுத்துருவாங்க. ஓகேயா? இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து மெயினா வந்து கெட்லிங் ஆஃப் கவுண்டர் ப்ரொடெஸ்டர்ஸ். திடீர்னு வந்து யாராவது ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அப்போ யாராவது ஏதாவது சண்டை அது மாதிரி நடக்குது அப்படின்னா அப்போ போலீஸ் வந்து இன்டர்வீன் பண்ணணும். ஸோ அப்போ வந்து எப்படி அந்த riot tactics, pushing crowd back, reinforcing cordons இதெல்லாம் வந்து ரெடியா வச்சிருப்பாங்க. திடீர்னு அங்க வந்து சண்டை வருது அப்படின்னா. ஓகே, ஸோ இந்த மெயின் பாயிண்ட்ஸ் வந்து நான் சொல்றது. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து மெயினா பண்றது எமர்ஜென்சி பிளானிங். எப்பவுமே வந்து மெடிக்கல் டீம் அது வந்து ரெடியா இருக்கும். அந்த அவங்க வந்து ஆல்வேஸ் ஒரு சர்டைன் நம்பர் ஆஃப் ஆம்புலன்ஸ், அது நம்பர்ஸ் வந்து தெரியல, but more than 100 ambulance வந்து அந்த 1,00,000 பேர் இருக்கிறாங்கிறதுக்காக வேரியஸ் ஏரியாஸ்ல டிப்ளாய் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பாயிண்ட்ஸ் வந்து கிளியரா இருக்கும். வெரி வெரி இம்பார்ட்டன்ட், அந்த ஏரியால கிளியர் எவாக்குவேஷன் ரூட்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. திடீர்னு அங்க ஃபயர் வந்துருச்சு அப்படின்னா என்ன இந்த ரூட்டுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் வந்து அந்த டைமுக்காக வந்து ஆர்டிபிஷியலா சைன் போர்ட்ஸ் அங்க வச்சிருப்பாங்க.
சைனேஜ் இருக்கும் எல்லா இடத்துலயும்.
திடீர்னு இங்க ஃபயர்னு வந்தது இல்ல ஒரு ப்ராப்ளம்னு வந்ததுன்னா நீங்க இங்க போகணும் அப்படிங்கிறத வந்து போட்டிருப்பாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து க்ரௌட் மேனேஜ்மெண்ட், இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல வந்து பாத்தீங்கன்னா சோக் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. Choke point in crowd management. எந்த எந்த ஏரியாலாம் வந்து நேரோ ஏரியா ஒரு பாட்டில் நெக், அதாவது ஒரு குறுகிய இடம் அந்த மாதிரி இருக்குது.
இந்த கேஸ் மாதிரி இந்த கேஸ்லயும் ஒரு நேரோ ஏரியா தானே இஷ்யூவா இருந்தது.
Correct. Large number of people அங்க இருக்காங்கன்னா அந்த மாதிரியான இடத்துல வந்து அவங்க ஒரு லெவலுக்கு மேல பீப்புள் உள்ள வந்துட்டாங்கன்னா போலீஸ் நடுவுல போய் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. மேற்கொண்டு வரக்கூடிய மக்கள் வந்து இல்ல, இதுக்கு மேல மக்கள் அங்க போக முடியாது, இடம் இல்லை அப்படின்னு ஸ்டாப் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சோக் பாயிண்ட்டுங்கிறது. அதுக்கு வந்து பார்த்தோம்னா அது எப்படி அவங்க இந்த சோக் பாயிண்ட் அந்த நம்பர்ஸ் வந்து அவங்களுக்கு இப்போ கேட்பாங்க மக்கள், அப்போ எங்க எப்படி தெரியும் இவ்வளவு பேர் இருக்காங்க, இப்போ இது குறுகிய ஏரியா, போலீஸுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா இங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அங்க ஒரு இப்ப கேதரிங் நடக்க போகுதுன்னா ஆர்டிபிஷியலா வந்து சிசிடிவி அங்க இன்ஸ்டால் பண்ணிடுவாங்க. சும்மா ஒரு கம்பத்தை நட்டு சிசிடிவி வைப்பாங்க. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது வந்து ட்ரோன்ஸ் வந்து போலீஸ் ட்ரோன்ஸ் வந்து பறந்துகிட்டு இருக்கும். ஸோ அப்போ அந்த போலீஸ் ட்ரோன்ஸ் மூலியமா வந்து சிசிடிவியும் போலீஸ் ட்ரோன்ஸ் மூலியமா வந்து அவங்க நம்பர்ஸ் வந்து பார்ப்பாங்க. அவங்களால கெஸ் பண்ண முடியும், ஓகே இவ்வளவு நம்பர்ஸ் வந்துருச்சு, இதுக்கு மேல முடியாதுங்கிற போது அந்த பர்டிகுலர் ஏரியால வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. பேரியர்ஸை போட்டு இதுக்கு மேல இந்த ஏரியா, அதாவது இந்த இது சோக் பாயிண்ட், இது வந்து பாட்டில் நெக் ஏரியா, இதுக்கு மேல மக்கள் போகக்கூடாது அப்படின்னு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இது எல்லாமே வந்து பண்றது வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி க்ரௌடு மேனேஜ்மெண்ட் பண்றது வந்து போலீஸ் அண்ட் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் கவுன்சில், அந்த கவுன்சில் இருந்து சில மெம்பர்ஸ் வந்து பிளஸ் வாலண்டியர்ஸ் இது பண்றாங்க. இது வந்து நியூ இயர் ஈவெண்ட்டுக்கு. இப்போ இதை நான் சொன்னது எல்லாமே வந்து நியூ இயர் ஈவெண்ட்டுக்கு. ஓகே, இது வருஷம் வருஷமா நடந்துட்டு இருக்குது ஹிஸ்டாரிக்கலா. இப்போ ரெண்டாவது நான் சொல்ல போறது வந்து டோமி ராபின்சன் அவங்களுடைய ரேலி.
ஆமா, அது எப்படின்னா இப்போ நீங்க அதை சொல்லும் போதே எனக்கு தோணுச்சு, இந்த ஃபர்ஸ்ட் வந்து எவ்ரி இயர் நடக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கிளியரா இருக்கும் பிளானிங், எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதனால வந்து இந்த தப்பு வந்து மார்ஜின் ஆஃப் ஃபார் எரர் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா வந்து எத்தனை பேர் வர போறாங்க. இப்போ டாமி ராபின்சன்லாம் பாத்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு மேல வந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து டோட்டலா அன்பிளான்டு. அதே மாதிரி வந்து இது கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா தான் வந்து ஒரு ரேலி நடக்குது. ஸோ அது பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ரிலேட் பண்ண முடியும். கவர்மெண்ட் இவங்க கவர்மெண்ட்க்கு அகேன்ஸ்டா பண்றாங்களா இது அப்படி சொல்ல வரல, பட் வந்து it's totally opposition பண்ற மாதிரி ஒரு இது. ஸோ அதுக்கு எப்படி பண்ணாங்கன்னா இது லிங்க் ஆகும். சொல்லுங்க அப்போ.
ஆமா. அதனாலதான் இந்த எக்ஸாம்பிள் சொல்றேன். அஃப்கோர்ஸ் இந்த எக்ஸிஸ்டிங்கா நடந்த கேதரிங் வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிர்ன்னு நம்ம சொல்ல வரல.
ஆமா.
பட் இதை எதுக்காக ரிலேட் பண்றோம் அப்படின்னு சிமிலர் இது. அதே மாதிரி இவங்களும் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 2 இல்ல 3 தான் இந்த மாதிரி கேதரிங்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
சின்ன சின்ன கேதரிங்ஸ் இல்ல பெரிய பெரிய கேதரிங்ஸும் ஒரு ரொம்ப கம்மி நம்பர்ஸ் தான். அந்த நம்பர்ஸ்ல வச்சுதான் இந்த புது கேதரிங்கையும் வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதோட வந்தது வந்து ரொம்ப ஜாஸ்தி. அவங்க எதிர்பார்த்தது 1 லட்சத்துக்கு கீழே தான். ஆனா வந்தது வந்து 1.5 லட்சம் பேரு, 1 லட்சத்துக்கு மேலே 1.5 லட்சம்னு வந்து ஃபிகர்ஸ் சொல்லுது.
1,50,000 வந்துட்டாங்க.
ஸோ 1,50,000.
ம்.
ஆனா அவங்க எதிர்பார்த்தது 1 லட்சத்துக்கு கம்மி தான்.
ஆமா.
ஓகே, ஸோ இதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணாங்க? இதை வந்து ஒரு பெரிய எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம அவங்க எப்படி பண்ணாங்க? இதுலயும் வந்து சின்ன சின்ன அசம்பாவிதம் அதெல்லாம் நடந்தது. ஒரு 25 பேரு கிட்ட அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா எந்த ஒரு உயிரிழப்பும் இல்ல, ஒரு யாருக்குமே பெருசா எந்த ஒரு அதாவது பிராக்சர்ஸோ இல்ல ஒரு உயிருக்கு பாதிப்பாகிற மாதிரி எந்த ஒரு காயங்களும் ஏற்படலை.
சரி சொல்லு. ம்.
ஸோ அதுல மெயினா வந்து பார்த்தோம்னா அவங்க பண்ணதுல வந்து ரேலி வந்து இந்த ரூட்ல தான் போகணும் அப்படிங்கிறத வந்து கிளியரா வந்து மேப் பண்ணி கொடுத்துட்டாங்க. யாரு அந்த டாமி ராபின்சனுக்கு அப்ப எலான் மஸ்க் கூட லைவ்ல வந்து டிவில வந்து பேசுனாங்க லைவ்ல.
ம்.
ஸோ இந்த ரூட்டு தான் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதும் சொல்லிட்டாங்க. அப்ப அந்த ரூட்டுல ஒன் வே மாதிரி கொண்டு போய் அது வேற ரூட் நீங்க மாறக்கூடாது, இந்த ரூட்டுனா இதுலதான் போகணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ அதுல சைடுல இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிட்டாங்க. ஜனம் வந்து எக்ஸ்ட்ராவா உள்ள வர முடியாது. ஆனா உள்ள இருக்கிற ஜனம் வேணா அந்த சைடு ஸ்ட்ரீட்ஸ் வழியா வெளியே போயிடலாம். புதுசா உள்ள வந்து யாரும் வரக்கூடாது அப்படிங்கறதுனால அங்க எல்லா இடத்துலயும் பேரியர்ஸ் அது எல்லாமே போட்டுட்டாங்க. ஓகேயா, மெயினா வந்து போலீஸ் வந்து நிறைய ட்ரோன்ஸ் வந்து அங்க பறக்க விட்டு கம்ப்ளீட்டா மானிட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க க்ரௌட. ஓகே, அது மட்டும் இல்லாம சில அந்த ஏரியால இருக்கக்கூடிய சிசிடிவிஸ், மேஜர் சிசிடிவிஸ்க்கு அதுக்கு எல்லாத்துக்குமே ஆக்சஸ் அவங்க வாங்கிட்டு அந்த இடத்துலயும் போலீஸ் ஆபீசர்ஸ் வந்து அங்க போய் அந்த சிசிடிவில மானிட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, ஸோ அந்த கும்பல் வந்து ஒரு லெவலுக்கு மேல போன உடனே அவங்க சடனா எதிர்பார்த்ததோட அதிகமா வந்தோடனே அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மெயினா வந்து அவங்க பண்ணது பார்த்தோம்னா, மெடிக்கல் சப்போர்ட்டை வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எவாக்குவேஷன் ரூட்ஸ் அது எல்லாத்தையுமே வந்து மக்கள் ஜாஸ்தி ஆக ஆக அந்த எவாக்குவேஷன் ரூட்ஸ் எல்லாம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த எல்லா இடத்துலயுமே வந்து போலீஸ் வந்து அந்த சின்ன ஸ்பீக்கர் மாதிரி இருக்கும் பாருங்க, ஒரு மைக்கு மாதிரி இருக்கும், சின்ன ஸ்பீக்கர் மாதிரி இருக்கும் பாருங்க, அதுல வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து இது இங்க இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, ஸோ நீங்க வந்து ஏதாவதுன்னா இந்த ரூட் வழியா போகணும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் போலீஸ் வந்து அடிக்கடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி போலீஸ் வந்து ஃபுல்லா எக்விப்டா இருந்தாங்க. அதாவது கார்டன்ஸ், மவுண்டட் யூனிட்ஸ் அது எல்லாமே வச்சுட்டு, அதாவது கார்டன்ஸ்னா நான் என்ன சொல்றேன்னா ஒரு பெரிய பிளாஸ்டிக் இது மாதிரி கிளாஸ் மாதிரி இருக்கும் பாருங்க, அதை வச்சுக்கிட்டு இன்கேஸ் க்ரௌடு வந்து ஜாஸ்தியா ஏதாவது பண்ணாங்கன்னா அவங்கள வந்து புல் பேக் பண்றதுக்கு அதை வச்சு அப்படியே அவங்கள பின்னாடி தள்ளுறது, அது மாதிரி நடக்கல. பட் அந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸோட ஃபுல்லா ரெடியா இருந்தாங்க. மெயின் வந்து ரியல் டைம் அப்டேட்ஸ், ஆமா real time updates, loud speaker, signage, அந்த Social Media ல அட்டண்டீஸுக்கெல்லாம் வந்து ரூட்டை பத்தி சொல்றது, க்ளோஷர்ஸ், என்னென்ன சேஃப்டி மெஷர்ஸ், அது எல்லாமே வந்து எல்லா இடத்துலயுமே வந்து கிளியரா வச்சிருந்தாங்க அந்த இது நடக்கிறதுக்கு முன்னாடியே.
ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் அது. ம்.
இதுதான் வந்து இப்போ அப்கோர்ஸ் இங்க நம்ம இந்தியால போலீஸ் அவங்க முடிஞ்ச வரை நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட்ல கூட சொல்லியிருந்தாங்க, நாங்க வந்து 500 போலீஸ் டிப்ளாய் பண்ணியிருந்தோம், 10,000 பேர் வருவாங்கன்னா அப்பனா 20 பேருக்கு ஒரு போலீஸுங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்கோர்ஸ் நம்ம தமிழ்நாடு போலீஸும் அவங்க முடிஞ்ச வரை பெஸ்டா பண்ணியிருக்காங்க. பட் நம்ம அவங்க பண்ணது எதையுமே வந்து நம்ம சரியில்லை அப்படிங்கிறத இங்க சொல்ல வரல. அவங்க they have done to their level best. இதுல வந்து மக்களும் வந்து கொஞ்சம் பொறுப்புணர்வோட நடந்திருந்திருக்கணும். அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா குழந்தைங்கள்லாம் போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து அதுக்கு முன்னாடி நாள் வந்து கிளியரா வந்து டிவிக்கே சொல்லியிருந்தாங்க, தயவு செய்து லேடிஸ், வயசானவங்க, குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வராதீங்க அப்படின்னு. ஸோ இதுல வந்து மக்களும் வந்து கொஞ்சம் அவங்க அவங்களுடைய பொறுப்பை உணர்ந்து நடந்திருந்தாங்கன்னா இது தவிர்த்து இருந்திருக்கலாம். பட் நடந்தது வந்து ரொம்ப ரொம்ப துயரமான சம்பவம்.
Thank you. அப்போ இதை நான் லெசன்ஸ் லேர்ன் சொல்லும்போது எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக 2-3 விஷயம் தெரிஞ்சுது. அதில் ஒன்று வந்து நீங்கள் சொன்னது இந்த சோக் பாயிண்ட்டு. இது வந்து அந்த சோக் பாயிண்ட்டுங்கிறது வந்து இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு குறுகிய சந்து, அந்த இடத்துல தான் நிறைய பேர் போய் மாட்டியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பேரியரை போட்டு ஸ்டாப் பண்ணி மக்களை நிறுத்தியிருந்தால் அது ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். பட் அதுக்குள்ளார என்ன நடந்தது நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதை பற்றி நம்ம கமெண்ட் பண்ண வேண்டாம். ஸோ இது இப்போ என்னன்னா நம்ம ஊர் இது வந்து டெவலப் ஆகலை, டெவலப் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய தனியாக வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டிய டாப்பிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மாலு நம்ம யூகேல இருக்க மாலோட பெரிய மால்ஸ் இங்கே வந்துடுச்சு. யூகேல இருக்க சினிமா தேட்டரோட பெரிய தேட்டர்ஸ், நம்ம தேட்டர்ஸ்லாம் வெல் எக்யூப்டாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து பெரிய பெரிய விஷயங்கள் நம்ம மெட்ரோலாம் லேட்டஸ்ட்டாக இருக்குது.
கரெக்ட்.
நம்ம யூகேல பார்க்குற மெட்ரோலாம் பழைய மெட்ரோ. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஹைவேஸ்லாம் இவ்வளோ நல்லா பண்ணும்போது இங்கே மட்டும் ஏன் நம்மளால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கு.
கரெக்ட்.
ஏன் இது பண்ண முடியல? இதே மாதிரி ட்ரோன்ஸை இறக்க முடியாதா கவர்மெண்ட்னால? இதே மாதிரி வந்து ஒரு டக்குன்னு சில விஷயங்களை காப்பி பேஸ்ட் பண்றாங்க. ஓகே, இல்லை இப்போ உடனே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து ஒரு மால் கட்டணும்னா டப்புன்னு கட்டிடுறாங்க.
அசஸ்மெண்ட். ஆமா.
பட் இதுவும் வந்து உடனே காப்பி பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய high risk for the lives. So அதை ஏன் வந்து அப்படியே அவங்க எடுத்து ஓகே இந்த 5 கண்ட்ரியில் இது வந்து க்ரௌட் கண்ட்ரோல் இவ்வளோ சூப்பராக இருக்குது, இதுலேயே நம்ம லெசன்ஸ் எடுத்துக்குவோம், இதை லெசன்ஸ் எடுத்துட்டு உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். ஏன்னா வந்து நம்ம இப்போ எதுவுமே வாங்க முடியாது கவர்மெண்ட்னால. ஒன் இப்போதான் சொன்னீங்க 5th richest கண்ட்ரியாக போயிட்டு இருக்கோம், எல்லா இதுலேயும் நம்ம ஓவர்டேக் பண்ணியிருக்கோம்.
ஆமா.
அப்போனா
Biggest economy India.
Fifth biggest எக்கானமியாக போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ஏன் இதெல்லாம் வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு தோணுது. ஸோ எனக்கு என்னன்னா வெளிநாட்டில் நாங்கள் உட்காரும்போது கூட ஒரு ஒரு விஷயமும் நம்ம தமிழர்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு நினைப்போம். இதே மாதிரி இந்த சேஞ்சஸும் எல்லாமே ஏற்கனவே இருந்திருக்கலாம், அது பண்ணாமல் விட்டுருக்கலாம், இல்லை வந்து இது இல்லையா, இதெல்லாம் வந்து தனி டிஸ்கஷனு. பட் நாங்கள் இனிஷியலாக இதை பற்றி நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினச்சேன். Thank you very much நீங்கள் வந்து டீட்டெயில்டாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு. ஸோ
அகைன் ஒரு பாயிண்ட்டை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். Tamil Nadu police have done the best. நம்ம எந்த இடத்துலயுமே வந்து அவங்க வந்து சரியா பண்ணலைங்கிறதோ நம்ம எந்த இடத்துலயும் சொல்லலை.
ஆமாம்,
அதே மாதிரி டிவிகே கட்சியில இருக்கிறவங்களையோ அவங்க ஏதாவது மக்களோ வந்து நம்ம எதையுமே தப்பா சொல்லலை. ஜஸ்ட் இங்க எப்படி நடக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு வருத்தம் தான், மக்கள் வந்து ஏன்னா டிவிக்கே அவங்க கிளியரா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களையும் நம்ம தப்பு சொல்லக்கூடாது. அவங்க கிளியரா சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி பெண்கள் குழந்தைங்கள்லாம் வந்து இதுல கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பொறுப்போட இருந்திருந்தா இதை தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு சஜஷனு. பட் என்ன சொன்னாலும் சரி, இப்போ நடந்தது வந்து ரொம்ப துயரமான சம்பவம். அவங்க ஃபேமிலிக்கும் அவங்க ஆத்மாவும் சாந்தி அடையணும்னு வேண்டிக்க முடியும், அவ்வளவுதான்.
thank you, thank you very much. So டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 41 பேர் இறந்துருக்காங்க. அதில் வந்து 17 உமன் அண்டு 9 சில்ட்ரன், 9 குழந்தைங்க, அண்ட் பாக்கியெல்லாம் அடல்ட்ஸ் இறந்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த டோல் அப்படியே ஸ்டாப் ஆகிடணும். எல்லாரும் திருப்பி நல்லா குணமடைஞ்சு வந்துடணும்னு வேண்டிக்கிறோம். அண்ட் thank you. ஏதாச்சும் உங்களோட கமெண்ட்ஸ் இருந்தது, உங்கள் வேறு வேறு கண்ட்ரீஸ்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களோட ஏதாச்சும் நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக இந்த சேனலில் பண்ணலாம். Thank you very much. வணக்கம். Thank you.
Thank you.